ராம விஜயம் பாகம் இருபத்தி ஐந்து. ஒரு நாள் பிரம்மதேவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது அவரது கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் திரண்டு அவரது கையில் விழுந்தது. அதிலிருந்து ரக்ஷராஜன் என்னும் வானர குழந்தை உருவானது. காடுகளில் தாவித் திரிந்து கொண்டிருந்த சமயம் ரக்ஷராஜன் சிவனின் இருப்பிடமான கைலாசத்திற்கு வந்தான். அங்கிருந்த தடாகத்தில் குளித்து எழுந்தபோது அவன் ஒரு அழகிய பெண்ணாக மாறினான். அந்த தடாகத்தில் குளிக்கும் எந்த ஒரு ஆண்மகனும் இப்படி பெண்ணாக மாறிடுவர் என்பது பார்வதி விதித்த ஒரு கட்டளை. இந்த பெண்ணின் அழகைக் கண்ட இந்திரனும் சூரியனும் அவளை மோகித்தனர். இந்திரன் மூலமாக வாலியும் சூரியன் மூலமாக சுக்ரீவனும் இவளுக்கு பிறந்தனர். தனது பிள்ளை ஒரு பெண்ணாக மாறியதை அறிந்த பிரம்மதேவர் பார்வதியிடம் சென்று தன் மகனை தனக்கு திருப்பி அளிக்குமாறு வேண்டினார். பிரம்மனின் வேண்டுதலை கேட்டு இறங்கிய பார்வதி தேவி அந்த பெண்ணை மீண்டும் ரக்ஷராஜனாக மாற்றி அருளினாள். பிரம்மதேவன் கிஷ்கிந்தை என்னும் வனத்தை உருவாக்கி அந்த நாட்டிற்கு ரக்ஷராஜனை அரசனாக்கினார். சில காலம் அரசாட்சி செய்த பின்னர் தனது மூத்த மகனான வாலியை கிஷ்கிந்தைக்கு அரசனாக அரியணையில் அமர்த்திவிட்டு ரக்ஷராஜன் வானுலகம் சென்றான். வாலியும் சுக்ரீவனும் ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டி நேசமுடன் வாழ்ந்து வந்தனர். வாலி மிகவும் பலவானாக, யாராலும் வெல்ல முடியாதவனாக இருந்தான். இந்திரன் அவனது வீரத்தை மெச்சி அவனுக்கு விஜயமாலை ஒன்றை பரிசளித்தான். இந்த மாலையை கழுத்தில் அணிந்து கொண்டு போரிட்டால் அவனை எவராலும் வெல்ல முடியாது. சில காலத்திற்கு பின்னர் வாலியும் சுக்ரீவனும் ஜென்ம வைரிகளாக மாறிவிட்டனர். சுக்ரீவனின் மனைவியான ருமையை வாலி தனது பலத்தால் கவர்ந்து சென்றான். தனது தமையனுக்கு அஞ்சி சுக்ரீவன் அருகிலிருந்த ரிஷ்யமுகம் என்னும் மலைப்பகுதியில் ஒளிந்து வாழத் தொடங்கினான். ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை சுக்ரீவன் வாலியுடன் சண்டையிடச் செல்வான். ஆனால் ஒவ்வொரு முறையும் தோற்றுதான் திரும்புவான் என மாருதி சுக்ரீவனின் கதையை சொன்னான். சுக்ரீவனிடம் சென்று வாலியை கொன்று அவன் இழந்த ராஜ்யத்தையும் அவனது மனைவியையும் தான் மீட்டுத் தருவதாக சொல்லுமாறு மாருதியிடம் ராமன் சொல்லி அனுப்பினான். அப்படியே உடனே சுக்ரீவனிடம் சென்று, நீ உன் மனைவியை இழந்த வருத்தத்தில் இருக்கிறாய், ராமனும் அப்படியே தன் மனைவியான சீதையை பிரிந்த சோகத்தில் தான் இருக்கிறார். உனது மனைவியை உனக்கு மீட்டுத் தருவதாக ராமன் வாக்களித்திருக்கிறார். நீயும் அதே போல அவரது மனைவியை கண்டுபிடிக்க உதவ வேண்டும் என மாருதி சொன்னான். அதை கேட்டு மகிழ்ந்த சுக்ரீவன் தனது வானரப் படைகளுடன் ராமனை நோக்கிச் சென்றான். அவனை அன்புடன் வரவேற்ற ராமன் தனது மனைவி சீதை பற்றிய முழு விவரங்களையும் கூறினான். சமீபத்தில் ஒரு பெண்ணின் ஓலக்குரல் கேட்டதாக சொன்ன சுக்ரீவன் தனது வானரர்கள் கண்டெடுத்த நகைகளை ராமனிடம் காட்டினான். தனது அன்பு மனைவியின் நகைகளே அவை என அறிந்த ராமன் அவற்றை பார்த்து கண்ணீர் விட்டான். அவனை தேற்றிய சுக்ரீவன், வருத்தப்படாதே ராமா, எனது வலிமை மிக்க மந்திரிகளான நளன், நீலன், ஜாம்பவான் இவர்களின் உதவியுடன் உனது மனைவியை நாங்கள் ராவணனிடமிருந்து மீட்டுத் தருகிறோம் என ஆறுதல் சொன்னான்.
இந்த சொற்களை கேட்ட மறுகணமே வாலியை கொல்வதற்காக ராமன் தனது வில்லையும் அம்பையும் கையில் எடுத்தான். அவனை தடுத்த சுக்ரீவன், அவசரம் வேண்டாம் ராமா, எனது ஜென்ம வைரி வாலி மிகவும் பலவான், தனது கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரையிலும் போரிடும் தீரன் என அஞ்சினான். அப்போது ராமன், உங்கள் இருவருக்கிடையே அப்படி என்ன நடந்தது, ஏன் இந்த விரோதம், அதை சொல் என்றான். சுக்ரீவன் சொல்லலானான்.
ஓம் ஜெய் ஸ்ரீராம். ராம விஜயங்கிற அற்புதமான இந்த பதிப்பை இதுவரைக்கும் தமிழ்ல இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம், அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள், உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு. சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும். பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவா. அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம். உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் சரித்ராவுடன்.